எல்லோருக்கும் வணக்கம். அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் தொடர்ந்து டே பை டே அதிகரித்து வரும் வர்த்தக போர். இது எதனால் இந்த போர் வந்து ஸ்டார்ட் ஆச்சு, இதன் எந்த அளவுக்கு இது வந்து பாதிப்பு மற்ற கண்ட்ரீஸ்க்கெலாம் இருக்குமா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ கடந்த ஏப்ரல் 2ஆம் தேதியிலிருந்து அமெரிக்காவினுடைய அதிபர் வந்து பார்த்திங்க அப்படின்னா புதுசாக வந்து பார்த்திங்க அப்படின்னா டேரிஃப் டேக்ஸை வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ணியிருக்காரு. இதில் சைனாவுக்கு வந்து 56% வந்து ஃபஸ்ட்டு அறிவித்தார். இந்தியாவுக்கு வந்து 27% வந்து ஃபஸ்ட்டு அறிவிச்சிருக்காரு. இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு கண்ட்ரியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அமெரிக்காவுக்கு ஆப்போசிட்டாக எதுவுமே வந்து ரிப்ளை பண்ணல. இதில் மெயினாக மேஜராக வந்து பார்த்திங்க அப்படின்னா சைனா வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிப்ளை பண்ணியிருக்கு. நீங்கள் எங்களுக்கு 57% போட்டிருக்கீங்க, உங்கள் நாட்டு பொருட்களை எங்கள் நாட்டில் நீங்கள் இறக்குமதி பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து உங்களுக்கு 34% போட்டிருக்கிறோம் அப்படின்னு வந்து சைனா வந்து ரிப்ளை பண்ணியிருக்காங்க. உடனே வந்து ட்ரம்ப் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை நீங்கள் வந்து வித்ட்ரால் பண்ணணும், உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 24 ஹவர்ஸ் வந்து டைம் கொடுக்குறேன் அப்படின்னு இவர் வந்து கொடுத்துருக்காரு. பட் அதுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சைனா வந்து எதுக்குமே வந்து அசையலை. அதுக்கப்புறம் 24 ஹவர்ஸ் முடிஞ்சதுக்கு பிறகு அமெரிக்கனுடைய அதிபர் வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாரு சைனாவுக்கு. 104% வந்து நாங்கள் உங்கள் பொருட்களுக்கு வந்து வரி போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி இன்க்ரீஸ் பண்ணிட்டாரு. பதிலுக்கு இவங்க வந்து திரும்பவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அமெரிக்க பொருட்களுக்கு வந்து 84% வந்து வரியை வந்து அதிகரிச்சிட்டாங்க. மாற்றி மாற்றி இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா வரியை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு தான் போகிறாங்களே ஒழிய யாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு காம்ப்ரமைஸாக வந்து போகலை. இதில் என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்ற நாடுகள் சைனாவை தவிர இந்தியா உட்பட மற்ற கண்ட்ரிஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க அமெரிக்கா சைட்லேருந்து அறிவித்த டேக்ஸை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 90 நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தற்காலிகமாக வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. இந்த 90 நாள் வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா வழக்கம் போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த 10% டேக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அமுலில் வந்து இருக்கும். இதன் காரணமாக பங்கு சந்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்று வந்து நல்ல வந்து ஒரு புல்லிஷில் வந்து உலக சந்தைகள் எல்லாமே பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. இப்போ சைனாவுக்கு மட்டும்தான் அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு டேக்ஸை நிறுத்தியும் வைக்கல, ரெடியூஸும் பண்ணல. 125% ஃபைனலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சைனாவுக்கு வந்து அறிவிச்சிருக்காரு. சைனா வந்து அமெரிக்காவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 84% வந்து பார்த்திங்க அப்படின்னா அறிவிச்சிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு இந்த டேக்ஸ்னால் என்ன அப்படின்னு நம்ம இந்த டேரிஃப் டேக்ஸ் வந்து என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ எதில் எடுத்தாலுமே எந்த பொருளை நீங்கள் வாங்கினாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேக்ஸு தான். டேக்ஸு இல்லாமல் எந்த ஒரு பொருளுமே இப்போ நம்ம வந்து வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. ஏன்னா மனிதன் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிறக்கும்போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா டேக்ஸோடு தான் வந்து இப்போலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிறக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு பொருளை போய் ஒரு கடையில் வாங்கும்போது அதுக்கு நீங்கள் ஜிஎஸ்டி வந்து கட்டிட்டு தான் நீங்கள் வந்து அந்த பொருளையே வந்து வாங்குறீங்க. அதே பொருளை வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு ஒரு நாட்டில் வந்து அந்த விற்பனைக்கு போகும்போது, அந்த நாட்டுக்கு போகும்போது அந்த நாட்டு கவர்மெண்ட்டுக்கு அவங்க ஃபஸ்ட்டு அந்த பொருளுக்கான வரியை வந்து அந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து கொடுக்கணும். அதன் பிறகு தான் அது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளி சந்தையில் போய் அது வந்து சேல்ஸ் ஆகும். அந்த மாதிரி ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு ஒரு பொருள் வந்து விற்பனைக்கு போகும்போது அதற்கான விற்கக்கூடிய வரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டேரிஃப் டேக்ஸ். இந்த டேரிஃப் டேக்ஸ் போய் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் அப்படின்னு வந்து ட்ரம்ப் வந்து பார்த்திங்க அப்படின்னா அறிவிச்சிருக்காரு. இந்த ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அமெரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி ஆகக்கூடிய பொருட்களுக்கு இந்தியா வந்து ஒரு 30% வரி போடுறாங்க அப்படின்னு வந்து நம்ம வச்சுக்கலாம். ஆல்ரெடி இந்தியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்தியா வந்து பார்த்திங்க அப்படின்னா அமெரிக்காவில் இறக்குமதி பண்ணக்கூடிய பொருட்களுக்கு அவங்க வந்து 10% வரி போடுறாங்க. நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இந்தியா வந்து 30%மும் AMERICA வந்து 10% தான் வரி போடுறாங்க. இப்போ பதிலுக்கு அவங்க AMERICA வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து நீங்கள் எங்களுக்கு 30 போடுறீங்க, திரும்ப நாங்களும் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 30% போடுவோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் எங்களுக்கு எந்த அளவுக்கு வரி போடுறீங்களோ அதே அளவுக்கு நாங்களும் உங்களுக்கு வந்து வரி போடுவோம். இந்த வரிங்கிறதுனால தான் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் இந்த அளவுக்கு வந்து ஒரு போர் யுத்தம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த போர் யுத்தத்தில் கடைசியாக ஜெயிச்சு வரப்போகிறது யார் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா அது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the countries வந்து பார்த்திங்க அப்படின்னா சைனா வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகம் இறக்குமதி வந்து பார்த்திங்க அப்படின்னா அமெரிக்காவில் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. சைனா ப்ராடக்ட் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகம் வந்து அமெரிக்காவில் வந்து சேல்ஸ் வந்து இருக்குது. AMERICA வந்து பார்த்திங்க அப்படின்னா சைனாவை நம்பி தான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வந்து இருக்குது. இருந்தாலும் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து கருதாமல் அந்த நாட்டின் மீது டேக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை அதிகமாக போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க ஒழிய, இது எந்த அளவுக்கு போய் முடியும், கடைசியாக இந்த பொருளை யார் வெற்றி பெறுவா, இந்த trade வர்த்தகத்தில் யார் வெற்றி பெறுவாங்க என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து வெயிட் பண்ணி பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் என்ன நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.